அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு தமிழ் மொழியினுடைய ஆளுமை, MBBS படிப்பை கூட தமிழ்ல படிக்கலாம், படிக்க முடியும் என்று அதற்கான பாடத்திட்டங்கள், பாட புத்தகங்கள் கூட வருகிற நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த எல்லையை அறிவியலில் தொடுவதற்கு தொழில்நுட்பம் சார்ந்து தமிழை கொண்டு வந்ததிலே பெரும் பங்காற்றி இருக்கிறார்கள் பல தமிழறிஞர்கள். அவர்களில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு தமிழறிஞர் தான் பா. வே. மாணிக்க நாயக்கர். பல பேருக்கு அவரை பற்றி தெரியாது. ஆனால் இந்த மனிதர் அறிவியல் துறையிலும் தமிழ் துறையிலும் மாபெரும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். சேலம் மாவட்டத்திலே இருக்கிற பாகல்பட்டி என்கிற ஊரிலே 1871 பிறந்தார். பா. வே. மாணிக்க நாயக்கர் என்பதனுடைய முழு பெயர் பாகல்பட்டி வெங்கடசாமி மாணிக்க நாயக்கர் என்பது. சாதாரணமான ஒரு தமிழ் வழி பள்ளியிலே படித்து அறிவியல் தமிழ் வளர்த்த தமிழறிஞர் என்கிற அளவுக்கு அவருடைய பணி பாராட்டுக்குரியதாக இருந்தது. சென்னையிலே பொறியியல் கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்றார். அப்பொழுது மாநிலத்திலேயே முதல் இடம் பெற்று 4 பவுன் தங்கச் செயினை பரிசாக பெற்றார். படிப்பில் மிக ஆர்வமாக இருந்தார். 24 வயதிலேயே பொறியியல் துறையிலே, கட்டுமான துறையிலே பணிக்கு போனார். இன்றைக்கு இருக்கிற மேட்டூர் அணையினுடைய அந்த திட்ட வரைபடத்தை வரைந்து கொடுத்தவர் அவர்தான். இந்த இடத்தில்தான் மேட்டூர் அணையை கட்ட வேண்டும் என்று வரையறுத்து தந்தவரும் அவர்தான். அந்த அளவுக்கு அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த நிலையில் உயர்ந்து நின்றார். அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட குறையாமல் தமிழ் மீதும் பற்று கொண்டிருந்தார். அதுதான் அவரிடம் இருக்கிற மாபெரும் சிறப்பு. திருச்சியிலே வேலை பார்த்தபோது ஞாயிற்றுக்கிழமை தோறும் புலவர்களை வரவழைத்து அவருடைய இல்லத்திலே அங்கிருக்கிற மண்டபங்களிலே அமர்ந்து தமிழ் பேச சொல்லி தமிழினுடைய ஆழத்தை கேட்டு அறிந்து கொண்டார். அப்பொழுது திருச்சியிலே தமிழ் புலவர்கள் மாநாடு ஒன்றையே நடத்தினார். தமிழ் ஆர்வம் அவருக்கு மிக அதிகமாக இருந்தது. மு. ராகவையங்கார் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். தொல்காப்பிய ஆராய்ச்சி என்பது அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை முழுக்க படித்த பிறகு இவருக்கு பல ஐயங்கள். ராகவையங்காருக்கு ஒரு 4 கடிதங்களை எழுதுகிறார். ராகவையங்கார் அனைத்தையும் படித்துவிட்டு ஒரு 2 கடிதத்துக்கு மட்டும் பதில் எழுதுகிறார். இதே தகவலை இவர் மு. வெங்கடசாமி நாயுடாருக்கும் எழுதியிருக்கிறார். அவரும் ஒரு 2 கடிதங்களை எழுதுகிறார். இவற்றை எல்லாம் சேர்த்து ஒரு புத்தகமாக அவர் வெளியிட்டார். தமிழ் தொடர்வகை தொல்காப்பிய ஆராய்ச்சி என்று அதற்கு ஒரு பெயரிட்டு அதுவே நூலாக வந்திருக்கிறது. அந்த அளவிற்கு தொல்காப்பியத்தில் ஆழங்கால் பட்டவர்.
தமிழுக்கென்று தனியாக ஒரு பல்கலைக்கழகம் தேவை என்று கடந்த நூற்றாண்டிலேயே பேசியவர். 1890களிலேயே குரல் கொடுத்தவர். தமிழில் இருக்கக்கூடிய சொற்களை கொண்டு வேர்ச்சொல் ஆராய்ச்சி செய்து ஆங்கிலத்தில் மட்டுமே அந்த பொறியியல் படிப்பு சார்ந்த சொற்களை எல்லாம் தமிழ்படுத்தினார். ஏராளமான சொற்கள், பாயிண்ட், ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அந்த பாயிண்ட் என்கிற சொல்லுக்கு புள்ளி என்கிற தமிழ் சொல்லை இவர்தான் முதலில் கொண்டு வந்தார். இடைவிட்ட, ஒன்றுவிட்ட, ஆல்டர்னேட் என்கிற ஆங்கில சொல்லுக்கு ஒன்றுவிட்ட, இடைவிட்ட என்கிற சொல்லை கொண்டு வந்தால், அட்ஜசன்ட், அடுத்த என்கிற தமிழ் சொல்லை இவர்தான் அதற்கு பயன்படுத்தினார். ரேஸ், ரேஸ் என்று சொல்கிறோமே, எக்ஸ்ரே என்று சொல்லுகிறோமே, அந்த ரே என்றால் கதிர், கதிர்வீச்சு என்பதை இவர்தான் தமிழ்படுத்தினார். இயக்கம், மூமெண்ட் என்பதை இயக்கம் என்று தமிழ்படுத்தினார். அல்ஜிப்ரா என்பதை குறியளவை என்று இவர்தான் தமிழ்படுத்தினார். ஃபோக்கஸ், குவியம், இன்டர்செக்ஷன், இடைவெட்டு என்று பல அறிவியல் சார்ந்த ஆங்கில சொற்களுக்கு தமிழ் சொற்களை கொண்டு வந்தார். நான்காம் தமிழ்ச்சங்கம் கொண்டு வந்த செந்தமிழ் செல்வி என்கிற நூலினுடைய ஆசிரியர் குழுவில் இவரும் ஒருவராக இருந்தார். தமிழின் அறிவியல் சிந்தனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தார். எதை சொன்னாலும் அதில் தமிழில் சிந்திக்க வேண்டும், தமிழ் இது பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறதா என்பதையெல்லாம் ஆராய வேண்டும் என்றெல்லாம் முனைப்போடு பல்வேறு தமிழறிஞர்களையும் அழைத்து ஒன்று திரட்டி ஆராய்ந்தார். வெறும் ஒரு சொற்படைப்பு மட்டுமல்ல, சொல்லை தமிழ்படுத்தியது மட்டுமல்ல, இன்றைக்கு எவ்வளதோ அரசே இன்றைக்கு சொல்லாயங்கள் வைத்து பல சொற்களை தமிழ்படுத்தி சொற்குவியல் எல்லாம் வைத்திருக்கிறோம். ஆனால் தனி மனிதராக அன்றைக்கு மாவே மாணிக்க நாயக்கர் பல பணிகளை செய்திருக்கிறார். கவிஞர்களை போற்றி இருக்கிறார். நாமக்கல் கவிஞர் பிள்ளை மிகப்பெரிய கவிஞர் என்றுதான் நமக்கெல்லாம் தெரியும். சிறந்த ஓவியர். அவருடைய ஓவியங்களை எல்லாம் பார்த்துவிட்டு ஆகா இவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று அவரை பாராட்டி ஐந்தாம் சார்ஜ் மன்னர் இந்தியா வந்தபோது இவரை சிறப்பு விருந்தினராக இவரை சென்று வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார். இவர் சென்று அங்கே வரைந்த அந்த ஐந்தாம் சார்ஜ் மன்னருடைய பதவியேற்பு விழாவை டெல்லியிலே வரைந்த போது அதை பார்த்துவிட்டு அதற்கு இவருக்கு ஒரு தங்கப்பதக்கம் கிடைப்பதற்கான வழிமுறைகளை எல்லாம் உதவிகளை எல்லாம் செய்து பெற்று தந்தார். இப்படி தமிழ் அறிஞர்களை கட்டி காப்பாற்றுவதிலே ஒரு பெரிய மனிதராக இருந்தார்.
தமிழ் வழி தமிழால் எதுவும் முடியும் என்ற சிந்தனைக்கு மூல காரணமாக இருந்தார். மறைமலை அடிகள் இதனாலேயே இவரை தனித்திறமார் பேரறிஞர் என்றொரு பட்டத்தையும் கொடுத்து இவரை ஊக்கப்படுத்தினார். தமிழினுடைய உச்சரிப்பு, பொனட்டிக்ஸ் என்று சொல்லுகிறோமே, இந்த தமிழ் போனாலஜி என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். தமிழில் உச்சரிப்பு நுட்பம் எப்படி இருக்கிறது. இவரினுடைய பல உரைகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தவை. திராவிடர் ஆரியர் நாகரிகம் என்ற இவருடைய உரை, கம்பன் புழுகும் வான்மிகி வாய்மையும் என்ற ஒரு உரையும், தமிழ் உச்சரிப்பு சார்ந்த ஒரு உரையும் பேரளவுக்கு அன்றைக்கு திரும்ப திரும்ப பல்வேறு அறிஞர்களால் பல்வேறு ஊர்களுக்கு அழைத்து இவரை பேச சொல்லி கேட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இவருடைய பேச்சு வல்லமை. தமிழ் ஒலி இலக்கணத்தில் ஓ, இந்த ஓ என்கிற சொல்லு எழுத்து இருக்கிறதே, அதுதான் ரூட் வேர்டு என்று சொல்லுகிறார். இந்த ரூட் லெட்டர், இதிலிருந்து தான் மற்ற சொற்கள் எல்லாம் பிறந்தன என்பது இவருடைய ஒரு ஆய்வியல் கோட்பாடு. அதுபோல் கடவுள் நம்பிக்கையை பொறுத்தவரை இவருக்கு இறை என்பது உருவ வழிபாடு கிடையாது, இறைவன் என்பவன் உருவமற்றவன் என்கிற கொள்கை கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். தமிழை அறிவியல் மயமாக்கியவர். எழுத்து சீர்திருத்தத்தை பல்வேறு நிலைகளில் கொண்டு வந்தவர். எழுத்து சீர்திருத்தத்தில் இவர் ஆற்றியிருக்கிற பங்கு பணிகளை தனியாக பெரியார் அவர்களே பெரிய அளவுக்கு பாராட்டியிருக்கிறார். தமிழ் எழுத்துக்களினுடைய நுண்மை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதை போல தமிழ் மறை விளக்கம் என்கிற நூலை எழுதியிருக்கிறார். ஒரு 7-8 நூல்களை தந்திருக்கிறார். தமிழ் அறிவியல் சிந்தனைகளை இதற்கு முன்னதாகவே எந்தெந்த வகைகளிலெல்லாம் பெற்றிருக்கிறது என்பதை தமிழ் நூல்களில் இருக்கக்கூடிய அறிவியல் சிந்தனைகளை எல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தார். தமிழை முத்தமிழ் என்கிறோம், இயல் இசை நாடகம் என்று சொல்லுகிறோம். அதை தாண்டி தமிழை அறிவியல் பக்கம் திருப்பிவிட்ட ஒரு பேரறிஞர் என்று சொன்னால் அது பா. வே. மாணிக்க நாயக்கர். தமிழினுடைய அறிவியல் வளர்ச்சியில் நாம் மறக்கக்கூடாத ஒரு மாபெரும் தமிழறிஞர் பா. வே. மாணிக்க நாயக்கரை இந்த நாளில் நினைவு கூர்வோம். இந்த காணொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்கள் நண்பருக்கும் பகிருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இது போன்ற தமிழ் அறிஞர்களை அறிமுகப்படுத்துங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.